அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த பதினான்கு நாட்கள் இரண்டு வாரங்கள் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உங்களை தேவையில்லாத பிரச்சனையில் சிக்க வைத்திருந்தாலும் சரி, அல்லது நீங்களே தவறாக சென்று சிக்கிக் கொண்டிருந்தாலும் சரி, அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருந்தாலும் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிரமம் என்று மன வருத்தமும் வேதனையுடனும் இருந்தாலும் நிச்சயமாக இந்த வேளையில் பல கிரகநிலைகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமான அமைப்பில் வலம் வருகின்றன. அதே சமயம் சாதகமற்ற சூழலையும் உருவாக்குகின்றன. இப்படி இரண்டு மாறுபட்ட நிலைகள் இருந்தாலும் முடிவெடுக்கக்கூடிய தன்மை என்பது உங்களிடம்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சரியாக முடிவெடுத்து திட்டமிட்டு செயல்பட்டால் நிச்சயமாக நீங்கள் நிர்ணயித்த வருடத்திற்குள் உங்களுடைய இலக்கை அடைவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களில் மாட்டிக்கொண்டாலும் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகநிலைகளாக பார்க்கப்படுவது நிச்சயமாக சனி, ராகு, கேது. இந்த கிரகநிலைகள் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய வகையில் புதன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் வலம் வருகின்றன. சற்று சாதகமற்ற அமைப்பில் சந்திரன், குரு, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. சாதகமாகவும் சாதகமற்ற சூழலையும் இப்படி கிரகநிலைகள் உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் சரியாக முடிவெடுத்து செயல்பட்டால் நிச்சயமாக எதிர்காலத்தை ஒளிமயமானதாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாகவே உருவாக்கிக் கொள்வதற்கான யோகமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். ஏனென்றால் உதாரணமாக இரண்டு மிகப்பெரிய தீவுகள் இருக்கின்றன. அந்த தீவில் ஒன்றில் மனிதர்கள் வசிக்கின்றன, மற்றொன்றில் முழுக்க முழுக்க விலங்குகள் தான் இருக்கின்றன. இப்படி இருக்கக்கூடிய இந்த வேளையில் மனிதர்கள் வசிக்கக்கூடிய அந்த தீவில் ஒரு தீவிர சட்டமானது அமலில் உள்ளது. அது என்னவென்றால் அந்த தீவில் ஏழு ஆண்டுகள் மட்டும்தான் ஒரு அரசர் ஆட்சி செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அந்த தீவை விட்டு அவர் விலங்குகள் வசிக்கக்கூடிய அந்த தீவில் சென்று வசிக்க வேண்டும் என்பதுதான் அந்த நாட்டின் சட்டம். இதை ஒன்றை மட்டும் மாற்ற முழு மாற்றவே முடியாது. மற்ற எந்த சட்டத்தை வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளலாம். மட்டுமல்லாது இதுவரை ஆட்சி செய்த மன்னர்கள் யாரும் அந்த தீவிற்கு சென்று மீண்டும் உயிரோடு திரும்பி வந்ததில்லை. இப்படி இருப்பதன் காரணமாக அந்த தீவிற்கு அரசராக பொறுப்பேற்கக்கூடிய எண்ணத்தோடு யாரும் வருவதில்லை. ஆனால் ஒருவர் நான் அந்த தீவிற்கு அரசராக பொறுப்பேற்கிறேன் என்று வந்து பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அப்போது அவரை பார்த்து ஏழு வருடம் ஜாலியாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று வந்திருக்கிறான். அதற்கு பிறகு அவன் அதிக சிரமத்தை அனுபவிக்கப் போகிறான் என்று நினைக்கிறார்கள். அப்படி நினைக்கும் போது அவருடைய செயல்பாடும் அப்படித்தான் தோன்றுகின்றது. ஆனால் அவர் ஏழு வருடம் இந்த தீவை ஆட்சி செய்ததற்கு பிறகு, ஏழு வருடம் நிறைவடைந்ததற்கு பிறகு அந்த தீவில் உள்ளவர்கள் அவரை அடுத்த தீவிற்கு, விலங்குகள் வசிக்கக்கூடிய அந்த தீவிற்கு அனுப்பி வைக்கிறார்கள். அப்போது இவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் செல்கிறார். இதை பார்த்தவுடன் அனைவருக்கும் ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. ஏனென்றால் இதுவரை சென்ற அரசர்கள் யாரும் இவ்வளவு மகிழ்ச்சியாக அந்த தீவை நோக்கி சென்றதில்லை. அங்கு என்ன நடந்தது என்று சிந்திக்கிறார்கள். அப்போதுதான் அவர்களுக்கு இவர் சொல்கிறார் அந்த உண்மையை. இந்த தீவிற்கு நான் அரசராக பொறுப்பேற்ற முதல் இரண்டு ஆண்டுகளிலேயே அந்த தீவில் உள்ள விலங்குகள் அனைத்தையும் பிடிக்க சொல்லி உத்தரவிட்டேன். அதற்கு பிறகு ஒரு ஆண்டில் மிகப்பெரிய விலங்குகள் சரணாலயம், பறவைகள் சரணாலயம் கட்டக்கூடிய கட்டமைப்பை அந்த தீவில் மேற்கொண்டேன். இப்படி மூன்று ஆண்டுகள் அந்த விலங்குகளை பராமரிப்பதும் விலங்குகளுக்காக இருப்பிடத்தை வசிப்பத உருவாக்குவதற்கான சூழலை மேம்படுத்துவதிலும் சென்றுவிட்டது. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் இங்கு எப்படி விவசாயம் செய்வது, அந்த மீதி இருக்கக்கூடிய இடத்தை பராமரித்து அதில் எப்படி விவசாயம் செய்வது, அங்கு எப்படி விளைச்சலை உருவாக்க வேண்டும் என்பதை மேற்கொண்டேன். இறுதியாக இருந்த ஒரு ஆண்டில் அங்கு மனிதர்கள் வசிக்கக்கூடிய அளவிற்கு கட்டமைப்புகளையும் கட்டிடங்களையும் உருவாக்கிவிட்டேன். இப்போது இங்கு ஏழு வருடத்தில் அரசராக இருந்து நிறைவு செய்து மகிழ்ச்சியாக அந்த தீவில் சென்று என்னுடைய ஆயுள் முழுவதுமே அரசராக இருக்க போகிறேன் என்று சொல்கிறாருங்க. இது மட்டுமல்லாது விலங்குகளுக்கும் அங்கு ஒரு இடத்தை உருவாக்கி சரணாலயமாக மாற்றியதால் உலகம் முழுவதும் மக்கள் அங்கு சுற்றுலா தலமாக வந்து செல்கின்றனர். எனவே அவர்களுடைய நாட்டின் வருவாயும் உயர்கிறது. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் சற்று சிரமமான சங்கடம் நிறைந்த ஒரு நிகழ்வுகளாக இருக்கலாம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் சில ஆண்டுகள் கடினமாக இருக்கலாம். ஆனால் அந்த கடினமான இலக்கில் இருக்கும் போது கடினமான நிகழ்வுகளில் உயர்ந்த இலக்கிற்காக நாம் என்ன செய்தோம், சிறிய அளவாவது படிப்படியாக முன்னேற்றத்திற்காக நாம் முயற்சி செய்தோம் என்றால் உறுதியாகவே இவர் எப்படி ஆயுள் காலம் முழுவதும் அரசராகவே மாறினாரோ அதே போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் ஆயுள் காலம் முழுவதும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதை இந்த வேளையில் சனி, ராகு உள்ளிட்ட கிரகநிலைகள் உறுதியாகவே எடுத்து காட்டுகின்றன. ஆனால் அதே சமயம் செவ்வாய், ஜென்மத்தில் குரு போன்ற கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற சூழலில் தான் இருக்கின்றன. எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பில் கிரகநிலைகள் இருக்கும் போது இந்த தருணத்தில் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக உங்களிடம்தான் இருக்கிறது. சரியான பாதையை தேர்ந்தெடுத்து வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் அடித்தளமிட்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எதிர்கால வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே வளர்ச்சி பாதையில் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி கிடைக்கும். புதிதாக பல்வேறு வகையான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய வகையில் பல திட்டங்களை உருவாக்குவதோடு அவற்றை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று யூகங்களை மேற்கொண்டு செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல தடைகளும் தாமதங்களும் சற்று கட்டுக்குள் வரும். ஜென்மகுருவும் மிக விரைவில் அவர் உச்சம் பெற போகிறார் அதிசார பயிற்சியாக. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில தடை தாமதங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான புதிய யோகங்களை உருவாக்கக்கூடிய வகையிலும் பல நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நினைத்த காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வேலையாகவும் அமைகிறது. உங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்தியவர்கள் மனநிலையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சங்கடங்களும் அவமானங்களும் வாழ்நாள் முழுவதும் நிறைந்திருந்தாலும் கூட மிக சிறப்பான வாய்ப்புகளும் முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உங்களுக்கு கிடைப்பதால் அவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக மிக அற்புதமான வேலையாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அனைத்து வகையான சந்தேகங்களுக்கும் நல்ல தீர்வு கிடைப்பதோடு பெரும்பாலான இடர்பாடுகள் உறுதியாகவே குறையும். அது மட்டுமல்லாது ஜென்மகுருவின் ஆதிக்கமும் மூன்று மாதங்களுக்கு மேல் செல்லக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பெரிய அளவிலான சிரமங்களை விளக்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே படிப்படியாக சிரமம் குறைவதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பு நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் சிறு அன்னதான உதவியாவது மேற்கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சங்கடங்களை சந்தித்தாலும் அவற்றை விட்டு வெளிவருவதோடு மிக சிறப்பான நன்மை நிறைந்த தருணமாக மிதுன ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும்.